Hi friends, welcome back to Goodsamayal. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, சப்பாத்தி, பூரி, தோசைக்கெல்லாம் செம காம்பினேஷனா ராஜ்மா கிரேவி தான் செய்ய போறோம். இது எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். ரெட் கலர் ராஜ்மா நான் ஒன்றரை கப் எடுத்திருக்கேன். இதை ஒரு எட்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கேன். ராஜ்மா பீன்ஸை ஒரு குக்கருக்கு மாத்திக்கோங்க. அது மூழ்க அளவுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு இந்த பீன்ஸுக்கு தேவையான உப்பையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். குக்கரை மூடி இதை ஒரு அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. ராஜ்மா பீன்ஸ் நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோங்க. இதுல இருந்து ஒரு டேபிள் ஸ்பூன் ராஜ்மா பீன்ஸ் எடுத்து நல்லா மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை சேர்த்து பண்ணுறதுனால கிரேவியும் டேஸ்ட் நல்லா இருக்கும். கிரேவிக்கு ஒரு திக்னஸையும் கொடுக்கும். அடுப்பில் ஒரு பேன் வச்சு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், கொஞ்சம் கருவேப்பிலை, கால் டீஸ்பூன் ஜீரகம், கால் டீஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு அன்னாசி பூ, மூணு ஏலக்காய், மூணு கிராம்பு, ரெண்டு துண்டு பட்டை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா பொரிஞ்சு வரட்டும். ஒரு பச்சை மிளகாய் நடுவில் கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இதுல குட்டியா கட் பண்ண ரெண்டு வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. வெங்காயம் சீக்கிரமா வதங்கி வர்றதுக்கு கொஞ்சம் உப்பையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயத்தை இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் வர வரைக்குமே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஒன்றரை டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் ஜீரகத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், முக்கால் டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் சிக்கன் மசாலா இல்லைன்னா மட்டன் மசாலா சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை நல்லா அரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதோட பச்சை வாசனையெல்லாம் போகட்டும். இதில் கொஞ்சம் எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. இதில் கொஞ்சம் கொத்தமல்லி கீரையை கொஞ்சம் குட்டியாக கட் பண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம வேக வச்சு வச்சிருந்த ராஜ்மா பீன்ஸை அது தண்ணியோடையே அப்படியே சேர்த்துக்கோங்க. நம்ம ஃபர்ஸ்ட் பீன்ஸ் வேக வைக்கும் போது கொஞ்சம் உப்பு சேர்த்துருந்தோம். இந்த கிரேவிக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அரைச்சி வச்சிருந்த ராஜ்மா பீன்ஸை இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அரை கப்பு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மூடி வச்சிருங்க, நல்லா கொதிக்கட்டும்.
இது நல்லா கொதிச்சிருக்கு. கரண்டியை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மறுபடியும் மூடி வச்சிடுங்க. அடுப்பை லோ ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வரட்டும். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துடுச்சு. எந்த குழம்போ கிரேவியோ நம்ம செஞ்சாலுமே நம்ம ஊத்துன எண்ணெய் லாஸ்ட்டாக பிரிஞ்சு வர வரைக்குமே அடுப்பில் வச்சு எடுத்தாதான் டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்கும். நான் இந்த கன்சிஸ்டன்சிலேயே எடுக்க போகிறேன். நான் சப்பாத்திக்கு தான் சர்வ் பண்ண போகிறேன். உங்களுக்கு இதை விடையும் கொஞ்சம் திக்காகணும்னா இன்னும் கொஞ்சம் நேரம் அடுப்பில் வச்சு எடுத்துக்கோங்க. லாஸ்ட்டாக கொஞ்சம் கொத்தமல்லி கீரையும் கட் பண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ரொம்பவும் டேஸ்டான எல்லா மெயின் டிஷ்ஷுக்குமே செம காம்பினேஷனான ராஜ்மா கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்து கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.